உங்களுக்கு மனசாட்சி இருக்கின்றதா? முஸ்லிம் நாடுகளுக்கு ஹமாஸ் கேள்வி. ஜபாலியா சம்பவத்தை பார்த்து வரலாற்று முடிவை எடுங்கள். காசாவின் துயரத்தை துடைக்க உங்கள் மனம் எப்போது இறங்கி வரும் என ஹமாஸ் முஸ்லிம் நாடுகளை நோக்கி கேள்வி எழுப்பியுள்ளது. ஜபாலியா அகதிகள் முகாம் மீது நடத்தப்பட்டுள்ள மிக பெரும் தாக்குதல் உலகையே உலுக்கியுள்ள நிலையில் இது குறித்து ஹமாஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இனப்படுகொலையை நிறுத்த அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்க்கமான முடிவை எடுக்க வேண்டும். யாரெல்லாம் தீவிரவாத ஆக்கிரமிப்பு சியோனிச படைகளை ஆதரிக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த ஜபாலியா படுகொலையில் பங்கு இருக்கின்றது. அவர்களால் அதனை சகித்துக் கொள்ள முடிகிறது. அமெரிக்கா உட்பட இவர்கள் கடந்த இருபத்தைந்து நாட்களாக இஸ்ரேலின் அத்துமீறலை ஒரு சார்பாக நின்று ஆதரித்து வருகின்றனர். சிந்தப்பட்ட ரத்தம், துண்டிக்கப்பட்ட உடல் உறுப்புகள், காயங்கள் அப்படியே இருக்கும். அது மறைந்து போய்விடாது. இந்த படுகொலை தடுக்கப்பட வேண்டும். ரபா எல்லையை திறக்க வேண்டும். மருத்துவமனைகளுக்கு எரிபொருட்களை வழங்க வேண்டும். ஆயிரக்கணக்கான குழந்தைகள் மற்றும் பெண்களை பாதுகாக்க வேண்டும் என்று உங்கள் மனசாட்சி உங்களுக்கு சொல்லவில்லையா? எப்போது சொல்லும் என ஹமாஸ் பலவிதமான கேள்விகளை எழுப்பியுள்ளது.